ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai Pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். Pothys கடை இதுக்கு முன்னாடி சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறையா பார்த்துருக்கோம். ஆடி ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்லாம் உங்களுக்கு புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியிலேயே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி பத்து தான். இதில் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் செக்குடு பேட்டர்லாம் உங்களுக்கு ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவாய்க்கு மேலே தான் அந்த ரேட் இருந்தது. இந்த டார்க் மெரூனில் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அறுநூற்றம்பது ரூபா தான் சரி ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு லைட் பிங்க்கில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி இருபது. இதில் வந்து உங்களுக்கு ஆஃபர் வரும். இந்த சில்க் சேரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. அறநூறுவாலேருந்து ரேட்டு ஆரம்பிக்குது. அறநூறுவாலேருந்து போடும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட்னா உங்களுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாகும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சில்க் சேரீ நிறைய கலெக்ஷன் பார்த்துருப்போம். அதே ரேட்டில் தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆடி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரேட் ரொம்ப கம்மியில் சில்க் சேரீ கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சில்வர் ஜெரி ஒர்க் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் பார்த்திங்கன்னா லாங் பார்டராக வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். இதில் ப்ளவுஸும் முந்திய பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் தான் வருது. கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சில்க் சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜெரி வரும்போது டார்க் கலரில் பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்தது. இப்போ பார்க்குற இந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ அந்த பார்டரில் ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபது. இதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் தான் வரும்.
இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வாயில் சேரீ, மதுரை வாயில் சேரீ எழுநூற்றி அஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் தான் வரும். முந்நூற்றம்பது ரூபா ரேட்டு தான் விழுகுது இந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாலும். இதில் இந்த இந்த செக்ஷனில் இருக்கிற ஐம்பது பர்சன்ட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக வச்சுருக்காங்க. ஒரே ரேட்டு தான். இந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லை, சேரீயோட அளவு மட்டும் தான் அஞ்சரை மீட்ரு இருக்குது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ பார்க்குற இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் சேரீ தொள்ளாயிரரூவாலேருந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்குள்ளே இந்த சேரீயோட ரேட்டு இருந்தது. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி எழுபது. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சாஃப்ட் காட்டன் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிண்டட் டிசைனில் கலம்கரி டிசைனில் ஒரு சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் முந்தியும் கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. நல்ல ஒரு பர்பிள் கலர் சேரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதான் முந்தி டிசைனு. இந்த இதே பிங்க்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வித் பர்பிள் நல்லா அழகாக இருந்தது. ஆயிரத்தி அஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சேரீலேயே ஜரி பார்டர் வந்தது. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சி. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித் பிங்க் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. இந்த டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. குட்டி பார்டர் வந்திருக்கு, ஜரி பார்ட்ரு. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு காட்டன், சுங்கிடி காட்டன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலம்கரி டிசைனில் காட்டன் சேரீ அழகாக இருந்தது. இந்த red with purple colour long பார்டராக கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி. இதில் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த ப்ளூ கலர் சேரீக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குங்கும ரெட்டில் சூப்பராக இருக்குது. இந்த சேரீக்கு வந்து அஞ்சரை மீட்டர் அளவு தான் இருக்குது. இந்த செக்குடு பேட்டெல்லாம் அறுநூற்றி ஐம்பது இந்த சேரீ ரேட்டு. இதில் வந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த க்ரீனில் இந்த ஃப்ளோரல் டிசைன் இந்த சேரீக்கு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. இதுலேருந்து உங்களுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்கில் புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. இந்த பின்னி சில்க் எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசாக வந்த பின்னி சில்க்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பின்னி சில்க் கலெக்ஷன் நிறைய பார்த்துருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. இதுலேருந்து உங்களுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனாரஸ் பட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தது ரேட்டு. இந்த ரெட் கலர் செக்குடு பட்டில் பின்னி சில்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பின்னி சில்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த பின்னி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பின்னி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே ரேட் இருந்தது.